அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். ஒரு நேயர் என்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதாவது பெற்றோர்கள் செய்த சாபம் அல்லது தீவினையினுடைய பலன் பிள்ளைகளுக்கு சேருமா? இப்போ பெற்றோர் ஒரு சாபம் வாங்கிட்டாங்கன்னா அதனுடைய தாக்கம் வந்து பிள்ளைங்களுக்கு இருக்குமா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. பெற்றோர்கள் செய்த பலன் கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு உண்டு. அது பெற்றோர்கள் செய்த பலன் மட்டும் கிடையாதுங்க. அவங்களுடைய தலைமுறையில தாத்தாவோ பாட்டியோ அம்மா வழி அப்பா வழி, இந்த மாதிரி அப்பா வழியில உள்ள பிரச்சனைகள் மட்டும்தான் நம்மளை தாக்கும் அப்படிங்கிறது இல்லை. அவங்க சாபம் மட்டும்தான் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம இந்த உடல் இயங்குது அப்படின்னா அதுக்கு அப்பா வழி அம்மா வழி என்னுடைய சுயம், இந்த மூன்று விதமான செயல்கள் நடந்தால் மட்டும்தான் இந்த உடல் அப்படிங்கிறது இயங்கும். அப்ப இந்த மூன்று விதமான கர்மாக்களுமே ஒருத்தருக்கு தாக்கும். அதுலயும் பெத்தவங்க செய்யறது நேரடியாகவே பிள்ளைங்களுக்கு வந்துடும். தாத்தா பாட்டி செய்தது ஜெனட்டிக் வழியாக பிள்ளைங்களுக்கு வரும், பேர பிள்ளைகளுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். இது எத்தனை தலைமுறைக்கு இந்த சாபத்தினுடைய நிகழ்வு இருக்கும் அப்படின்னு சொன்னா ஏழு ஏழு ஜென்ம பாவம்னு நம்ம சொல்லுவாங்க. ஏழு ஏழுன்னா என்னங்க? ஏழு தலைமுறைக்கு அடுத்து ஏழு தலைமுறையா கிடையாது. நாற்பத்தி ஒன்பது ஜென்ம பாவங்களை வழி வழியாக தொடர்ச்சியாக ஒரு ஆன்மா சந்திக்கும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் உண்டு. ஒரு பதிமூணு தலைமுறையில ஒரு விஷயங்கள் அவங்க பாவத்தை செஞ்சிருந்தாங்கன்னா, குறுகிய காலம் ஒரு பதிமூணு தலைமுறைக்குள்ளாக அவங்க நிறைய சாபங்களை சந்திச்சிருக்காங்கன்னா அந்த குடும்பத்திற்கு குலதெய்வமே என்னன்னு தெரியாம போயிடும். இதை வச்சே அந்த பெற்றோர்களுடைய சாபமோ அல்லது பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய சாபங்களோ நமக்கு இருக்கு இல்லைங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எந்த ஒரு குடும்பத்தில் எனக்கு குலதெய்வம் தெரியாது, எங்க முன்னோர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாங்கன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாமே அந்த முன்னோர்களுடைய சாபத்தை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களுடைய சாபத்தை பெற்றவர்கள் மட்டும் இல்ல, முன்னோர்கள் வேற யாருடைய சாபத்தையாவது வாங்கியிருப்பாங்க. ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ஒருத்தருக்கு அவங்க மனசுல அளவிலையோ அல்லது பொருள் அளவிலையோ உடல் அளவிலையோ அவங்களை வருத்தி இருக்கோம் அப்படின்னா முதல்ல அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன? நீ நல்லா இருக்க மாட்டேங்கிற வார்த்தை கூட வராது. உதாரணத்திற்கு இதை சொல்றோம், உன்னுடைய புள்ளைக்குட்டி நல்லா இருக்குமா, உன் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்குமா அப்படிங்கிற வார்த்தையை தான் முதல்ல வரும். அப்போ அது எங்க டைரக்டா தாக்குது பாருங்க. நான் என்ன பண்ணணும்னோ அதனுடைய கர்ம வினை என்னுடைய பிள்ளைகளுக்கும் மனைவிக்குமே அது முதல்ல பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ அப்பா சொத்து எதுவுமே சேர்த்து வைக்கல, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான மார்க்கம் இருக்கான்னு ஒரு சிலர் கேக்குறாங்க. இந்த தப்பிக்கிறதுக்கான மார்க்கம் என்ன தெரியுமா? அப்பா சேர்த்து வைத்த எந்த ஒரு நிகழ்வுலையும் அவர் சின்னதுல இருந்து நம்மளை வளர்த்திருப்பாரு, அது வேற விஷயம். நமக்கு விவரம் தெரிஞ்சு என்னால சம்பாதிக்க முடியுங்கிற ஒரு நிலை வந்ததுக்கு அப்புறம் அப்பாவினுடைய எந்த ப்ராப்பர்ட்டியுமே நான் அனுபவிக்கல, அது வேண்டான்னு நான் இருக்கேன், இல்ல தாத்தாவுடைய சொத்து எனக்கு கிடையாது, இப்ப அப்பாவுடைய சொத்து எனக்கு கிடையாது, அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குதுன்னா அவங்களுடைய கர்மாவும் பெரிய அளவுல உங்களை தாக்காது. இல்ல இல்ல அவங்க சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க, இன்னைக்கு அவங்க சம்பாரிச்சு கட்டின வீட்டுலதான் நான் இருக்கேன், அவங்க சம்பாரிச்சு கொடுத்த பணத்துலதான் நான் வாழ்றேன், அவங்க ஆரம்பிச்சு கொடுத்த தொழில் தான் நான் இப்ப நடத்திக்கிட்டு வர்றேன் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குமானால் கண்டிப்பா அவங்களுடைய சாபமும் உங்களை பின்தொடர்ந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப குழந்தைகள் யாருமே இல்லை, அப்ப அந்த சாபம் எங்க வேலை செய்யும்? குழந்தைகள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அந்த சாபங்கள் அவங்களை பின்தொடர்ந்து இந்த ஜென்மாவிலேயே அந்த கஷ்டங்களை எல்லாம் சந்திக்க வைக்கணுங்கிறதுக்காக அவங்களை சுத்தி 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 அந்த நிகழ்வுகள் எல்லாம் அனுபவிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த ஆன்மாங்கிறது பிரியும். அதனால அவங்க குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு சாபத்தை அடுத்த ஜென்மத்துக்கு கடத்திக்கிட்டு போக முடியாது. அதனால இந்த ஜென்மத்திலேயே அவங்க அனுபவிச்சு கடந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த பெற்றோர்களுடைய சாபம் பிள்ளைகளுக்கு பாதிக்குமா? நிச்சயமாக பாதிக்கும். தாத்தா செய்த சாபம், பாட்டி செய்த சாபம் எல்லாமே அந்த தண்டனைங்கிறது பேர குழந்தைகளுக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். சொத்துல மட்டும் பங்கு கிடையாது, அவங்க செய்த நல்ல கெட்ட வினைகள்லையும் நமக்கு பங்கு இருக்கு. தாத்தா நிறைய பூர்வ புண்ணிய பலன்களை சேர்த்து வச்சிருக்காரு, தான தர்மங்களை பண்ணியிருக்காருன்னா அந்த புண்ணிய பலனும் அங்க பேரனுக்கு உண்டா அப்படின்னா கண்டிப்பா உண்டு. இப்ப அப்பா நிறைய தான தர்மங்களை பண்ணியிருக்காரு, கோயில்களுக்கு நிறைய பண்ணியிருக்காரு அப்படின்னா அதனுடைய புண்ணிய பலமும் இந்த பையனுக்கு உண்டு அல்லது பொண்ணுக்கு உண்டு. இன்னொரு கேள்வியும் கேட்பாங்க, அது ஆம்பளை பிள்ளைக்கு மட்டும்தான் பேசுமா, பொம்பளை பிள்ளைக்கு பேசாதா அப்படின்னு. ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தைங்கிறது ஒண்ணுதான், அவங்களுக்கு கட்டாயம் பேசும். ஆணும் பெண்ணும் கலந்துருக்குன்னா அதனுடைய தாக்கம் ஆணுக்கே அதிகமாக இருக்கும். இதுல ஒரு குடும்பத்தில் பிறந்த பெரிய குழந்தைக்கு அதிகமா தாக்குமா, சின்ன குழந்தைக்கு தாக்குமா, இல்ல நடுவுல பிறந்த குழந்தைக்கு தாக்குமாங்கிற ஒரு நிலைகள்லாம் இருக்கு. அதுல பெரிய குழந்தைக்கு தான் அதிகமாக, ஏன்னா அவங்களுடைய நேரடி கர்ம தொடர்பு அப்படிங்கிறது பெரிய குழந்தைக்கு தான் அதிகமாக தாக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு உதாரணத்திற்கு சொல்றேன். அந்த காலத்துல மன்னர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மூத்த குழந்தைக்கு தான் அந்த பட்டம், பதவி, அந்த பட்டம் கட்டுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தான். அடுத்த மன்னராகக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னா அந்த குழந்தை, அந்த குடும்பத்தின் மூத்த வாரிசுக்கு. அதே மாதிரிதான் அவங்க செய்த நல் தீவினையினுடைய பலன்களும் அந்த மூத்த குழந்தைக்கு. தலச்சனுக்கு தலச்சன் திருமணம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்கு இல்லையா, அதற்கு காரணமும் இந்த மாதிரி சாபங்களை ரெண்டு தலச்சன் குழந்தைகளுமே அனுபவிச்சிடக்கூடாது, பொறுப்புகளை சுமந்து அவங்க தவிக்க கூடாது அப்படிங்கிற காரணத்திற்காகவும் தான் இந்த தலச்சனுக்கு தலச்சன் அங்க சேர்த்து வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையும் வந்தது. அதனால பெற்றோர்களின் சாபம் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக உண்டு. அதனால பெத்தவங்களே நம்ம செய்யற தப்பு நம்மளோட முடிஞ்சிடும் நினைக்காதீங்க, உங்க பிள்ளைங்களுக்கு அதை மிச்சம் வைக்கிறீங்க அப்படிங்கறத புரிஞ்சு நடந்துக்கோங்க. இந்த சாபத்தை சரி செய்வதற்கான மார்க்கம் என்ன? நீங்க ஒருத்தரை கஷ்டப்படுத்தி ஒரு சொத்து சேர்க்கிறீங்க அப்படின்னா அந்த நூறு பேருக்கு அந்த சொத்தை இவங்க பகிர்ந்து கொடுத்தா மட்டும்தான் அந்த சாபம் அப்படிங்கறது விலகும். கடவுளை வழிபட்டா இந்த சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குன்னா முதல்ல நான் செஞ்ச தப்புன்னு நீங்க உணர்ந்த பிறகு ஆலய வழிபாடு பண்ணுங்க. அப்போ அதுல இருந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு மாற்று வழிகள் அல்லது அந்த தோஷத்திற்கான நிவர்த்திக்கான வழிகளும் வாய்ப்புகளும் கிடைக்கும். இதை தயவு செஞ்சு எல்லாருமே புரிஞ்சு நம்ம அடுத்தவங்களை யாரையும் கஷ்டப்படுத்தி சொத்து சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.